ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mommy's kitchen வந்து பலாக்கொட்டை வடை எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இதெல்லாம் எடுத்து மிக்சியில் போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் நல்லா கொர கொரன்னு அரைச்சாச்சு. சோம்பு சேர்த்துக்கலாம், அரிசி மாவு சேர்த்துக்கலாம், மிளகாய் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம், தூள் சேர்த்துக்கலாம், மாவு பவுடர் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம், வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பிசைஞ்சு கிளறி வச்சுக்கலாம். எல்லா மாவும் பிசைஞ்சு இந்தமாரி வந்து ரவுண்ட் ரவுண்டாக தட்டி வச்சுக்கணும். சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். லைனாக எண்ணெயில் போட்டாச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், பலாப்பழம் வடை சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது mommy's kitchen பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பசங்களுக்கு பண்ணி கொடுங்க. பாய்.